Hi friends, welcome to South Indian web channel. இங்கே பாருங்களேன், அப்படியே தந்தூரியா, இது வந்து கிரில்லா தெரியல. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் போட்ட லே மெமரிஸ் ரெஸ்டாரண்ட்டோட கண்டினியூட்டி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து பன்னே இல்லாத பர்கர் சிக்கன்லேயே வச்சு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ்ட் சிக்கன், அதாவது ஒயிட் சாஸ் வச்சு பண்ணி ஒரே பிளேட்டில் வந்து ஒயிட் சாஸ் வச்சு பண்ணி அதுக்கப்புறம் ரெட் சாஸ் வச்சு பண்ணி ஸோ அதையும் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி காமிச்சோம். அதெல்லாம் வந்து எவ்வளோ அமேசிங்காக இருந்ததுன்னு தெரியும். ஸோ அந்த வீடியோ வந்து ரொம்பவே லென்த் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அதிலே நம்ம இதெல்லாம் காட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குடைக்குள் மழை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாக்குள் நூடுல்ஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கனோட, என்னங்கப்பா பரோட்டாக்குள் நூடுல்ஸ்ன்ற அப்படி வந்து பரோட்டா பிச்சு போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஸோ முதல்ல அதை பார்த்துட்டு வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரோட ரெக்கமெண்டேஷனு. இதை ஏன் நீங்கள் இங்கே வந்துட்டு டேஸ்ட் பண்ணல ப்ரோ அப்படின்னு சொன்னனால நான் இதுக்காகவே நான் வந்திருக்கிறேன். அப்படின்னாடா இந்த டிஷ்ஷு வந்து அவ்வளோ சூப்பரு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நானும் அதே தான் கேட்டேன். பார்த்தீங்கன்னா பரோட்டாக்குள் நூடுல்ஸ் இந்த லே மெமரிஸ் ரெஸ்டாரண்ட்டில் மிஸ்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படியா, போன வாட்டி நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டேன் அப்படி சொன்னேன். இது நூடுல்ஸை பாருங்கள், விற்கலாமா? நல்லா ஒரு முடிச்செல்லாம் போட்டிருக்காங்க போல இருக்கு. நம்ம முடிச்சு அவுத்துருவோம். முடிச்சு அப்படி கட் பண்ணி இது பண்ணிட்டு, ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டாவை நம்ம வந்து பிரிக்க போகிறோம். பா, ஆஹா ஆஹா, பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டாவை அப்படியே பிரித்ததும் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பரோட்டாக்குள்ள ஒரு நூடுல்ஸை வச்சு உள்ளே வந்து சிக்கன் ஐட்டம்ஸ்லாம் வச்சு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு இந்த ரெஸ்டாரண்ட்டுன்னதும் இந்த ஃபுட்டை நீங்கள் ஏன் டேஸ்ட் பண்ணாமல் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அதையும் காட்டிடலாம் தான் நம்ம வந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா அமேசிங், ரொம்பவே சூப்பராக இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஜூசி சிக்கன் ஜூசி சிக்கனை போட்டு விளையாடி இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்த பரோட்டா தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஏகப்பட்ட பேர் வந்து சஜஷன் பண்ண ஃபுட்டு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாவ், நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சஜஷன் பண்ண இந்த டிஷ்ஷு உண்மையாலுமே அல்டிமேட்டு. ஸோ முக்கியமாக வந்து இந்த ஆம்பியன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸில் டின்னருக்கு நான் வந்து இந்த ஃபுட்டை நான் வந்து சாப்பிட்றேன். ஸோ உண்மையாலுமே சொல்கிறேன், வேறு லெவல் ஃபீலிங்க, செம்மையாக இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தேன், கண்டிப்பாக எனக்கு டிசப்பாயிண்ட் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்பா, அட்டகாசமான ஃபுட்டு, சூப்பராக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி சொல்லணுன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்டு பத்தோட பதினொன்னா இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ரெஸ்டாரண்ட் கிடையாது. ஸோ நம்ம சேனல் சார்பாகவே இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்ல முடியும். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஃபுட்டெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட ஃபுட்டு, அதாவது பாண்டிச்சேரியில நிறைய இடத்துல கிடைக்காது உங்களுக்கு. ஒரு ஃபுட்டை வந்து அற்புதம் சொல்கிற அளவுக்கு ஆனால் ஒரு ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்குது. ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. இன்னுமே சொல்கிறோம், ஏதோ சாதாரணமாக ஏதோ கொடுத்தோம், ஃப்ரைட் ரைஸ் கொடுத்தோம், நூடுல்ஸ் கொடுத்தோம், அந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட் மாதிரி இல்லாமல் எல்லா ஃபுட்டும் தனித்துவமாக இருக்குது. சரி, இது பேர் என்னப்பா, நான் எப்படி வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இதை கேட்டு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஷ்ஷோட பேர் வந்து பொட்லி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாக்குள்ள நூடுல்ஸ் நிறைய சிக்கன்லாம் வச்சு அவங்க வந்து பண்ணியிருக்க விதமே வந்து வேற லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பன்னே யூஸ் பண்ணாமல் சிக்கன் எஸ்கலோப் பர்கர். ஸோ அந்த எஸ்கலோப் பர்கர்லாம் எப்பா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தா தெரியும், எம்மா எப்படி வச்சுருக்காங்க. நிறைய ஸ்டஃபிங்ஸு, ஃபுல்லாக சிக்கனு, ரெண்டு சைடுமே சிக்கனு, உள்ள சிக்கனு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரே சாப்பிட்றலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நிறைய பெரிய பர்கர் அது. ரொம்பவே சூப்பரான ரெஸ்டாரண்ட்டு. இவங்க வந்து மெனு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மெனுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கவர் பண்ணவே முடியாது, அவ்வளோ மெனு வச்சுருக்காங்க. இந்த சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்குங்க, செம்ம ஜூஸ். இங்கே பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. பாண்டிச்சேரி மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்துலாம் வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோட்டைக்குப்பத்தில் இருக்க இந்த லே மெமரிஸ் ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் your favourite ரெஸ்டாரண்ட்டாக கண்டிப்பாக மாறும். அதில் ஒரு எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம், சூப்பராக இருக்குது. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.